ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் முக்கியமான பதிவு ஒன்று பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்குறீங்களா? வேறு எந்த மொழிகளும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் நமது மொழியாம் தாய்மொழி என்னங்க? தமிழ். இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சம் வேற எந்த லாங்குவேஜ்லையும் எப்படி அர்த்தங்கள் புரிஞ்சாலும் புரியாது. ஆனால் நம்ம மொழியில மட்டும்தான் அவ்வளோ விளக்கங்கள் கொடுக்க முடியும். இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குல்ல, உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, ஆயுத எழுத்துக்கள் ஒன்று, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. ஆக மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்குல்ல. இந்த எழுத்துக்களை நம்மளை பெற்றவங்க இருக்காங்கல்ல, இப்போ மற்ற லாங்குவேஜ்லாம் பார்த்தா, மற்ற மொழிகள்லாம் பார்த்தா மம்மி, டேடி, டேட், மேம் இப்படி போயிடும். ஆனால் நம்ம இதில் தான் அம்மா, அப்பா. அதை எதுக்காக பெற்றோர்கள் என்று சொல்றாங்கன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு அருமையான அர்த்தங்கள் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இப்ப உயிரெழுத்துக்கள், இப்ப அம்மா, அப்பா, ஓகேவா? இப்ப உயிரெழுத்துக்கள் ஆனாவில இருந்து அவு வரைக்கும் இருக்கு. ஸோ இதில் அம் அம்மாவுக்கு வரக்கூடிய முதல் எழுத்தும் அப்பாவுக்கு வரக்கூடிய முதல் எழுத்தும் உயிரெழுத்துக்கள். இதுல இந்த உலகத்துல முதன் முதலா உண்மையான காதல் மூலமாக இந்த உலகத்துக்கு கிஃப்டா கொடுக்கக்கூடியதான் குழந்தை. அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கறது யாரு? அப்பா. அதனால தான் இங்க நம்ம அப்பான்னு சொல்றோம். அந்த உயிரெழுத்து எதுல வருது? ஆ, ஆ. ஓகேவா? ரெண்டாவது நம்ம சொல்றோம் பாருங்களேன், இம்மு, இங்க இப்பு, இது ரெண்டுமே மெய்யெழுத்துக்கள். இக்கு, இங்கு, இச்சு, இட்டு சொல்றோம்ல, மெய்யெழுத்துக்கள். மெய்யி ஒரு தாய் அவங்களுடைய வயிற்றுல அவங்களுடைய குழந்தையை சுமக்கையில, அந்த கருவை சுமக்கையில ஒரு மனிதனுக்கு தேவையான கண்ணு, காது, மூக்கு இப்படி ஒவ்வொரு உறுப்புகளையும் வளர்த்து கொடுத்து அந்த குழந்தையை பத்திரமாக வெளிக்கொண்டு வருபவர் தான் ஒரு அன்னை. அதனால தான் அம்மா. ஓகேவா? இப்ப உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்றோம்ல, அம்மாவுக்கு வரக்கூடிய மா, அப்பாவுக்கு வரக்கூடிய பா. இப்ப உயிர் எழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தா உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிரும் மெய்யும் சேர்ந்ததுதான் உயிர்மெய் எழுத்துக்கள். அதுபோல அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து அதன் மூலமா கிடைக்கக்கூடியதான் குழந்தை. ஓகேவா? சோ அம்மா அப்பா குழந்தை இந்த மூன்று சக்கரமும் ஒரே மாதிரி இருக்கணும். இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு தண்டவாளத்துல ட்ரெயின் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு தண்டவாளம், ஒரு ட்ரெயின். இப்போ ஒரு தண்டவாளம் கீழேயும் இன்னொரு தண்டவாளம் மேலே இருந்தா அந்த ட்ரெயின் எப்படி போகும்? கண்டிப்பா போக முடியாது, விபத்துகள் தான் ஏற்படும். இல்ல இந்த தண்டவாளம் மேலேயும் இந்த தண்டவாளம் கீழே இருந்தா அந்த தண்டவாளத்துல ட்ரெயின் போக முடியுமா? அப்பவும் போக முடியாது. எப்போ போகும் ட்ரெயின் கரெக்டா? ரெண்டு தண்டவாளமும் ஒரே சரிசமமா எங்கேயுமே பிளவு இல்லாம கரெக்டா போனா மட்டும்தான் அந்த ட்ரெயின் கரெக்டான பாதையில சரியான திசையில சரியான வேகத்துல அது எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு போய் சேரும். அதுபோல ஒரு அம்மா ஒரு அப்பா குழந்தை. அம்மா அப்பா என்பது ஒரு தண்டவாளத்தை போன்று இருக்க வேண்டும். ரெண்டு பேருமே சரிசமமா போய்கிட்டு இருக்கணும். எப்ப ஒரு குழந்தையினுடைய பங்களிப்புல ரெண்டு பேருடைய ஒத்துழைப்பு இருந்தா மட்டும்தான், அதாவது அங்க எப்படி ரெண்டு தண்டவாளமும் ஒரே இருந்தா ட்ரெயின் கரெக்டா போகுமோ, ஒரு அம்மாவும் அப்பாவும் ஒரு குழந்தைக்கு சரிசமமான அன்பையும் பங்களிப்பையும் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தையுடைய வளர்ச்சியும் ஆரோக்கியமாக இருக்கும். அவரும் நல்ல அறிவுள்ள பண்புள்ள இந்த சமுதாயத்தில் சிறந்த மனிதனாக வலம் வர முடியும். நமக்கு உயிரையும் மற்ற கண்ணு காது மூக்கை கொடுத்த அம்மாவும், அதான் பெற்றோர்னு சொல்றோம்ல, அம்மா அப்பா இவங்களை தான் நம்ம பெற்றோர்னு சொல்றோம். ஸோ அந்த உயிர்மெய் எழுத்துக்கள்ல அவ்வளவு கருத்துக்கள் இருக்கு. அது ஒரு சிறப்பு அம்சமும் கூட. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நமக்கு உயிரை கொடுத்த, நமக்கு இந்த மாதிரி கண் காது மூக்கு எல்லாத்தையும் சிறப்பாக கவனித்து நமக்கு இந்த உலகத்துக்கு பரிசாக கொடுத்த நமது பெற்றோரை நாம் எப்படி வச்சுக்கணும், நம்ம எப்படி பாதுகாக்கணும், எப்படியெல்லாம் கொண்டாடணும், நம்மளால சாதிக்க முடியும் முடியாதுங்கிறது அப்புறம். நம்மளை இந்த உலகத்துக்கு இந்த பூமிக்கு கொண்டு வந்தவங்க தாய் தந்தை, அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆதலால் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை அவர்களுக்கு நம்மளால் முடிந்த அனைத்து உதவிகளையும் நாம் செய்ய தயாராக இருக்க வேண்டும்.
அதை தவிர்த்து விட்டு அவர்கள் இல்லாமல் போன பிறகு நாம் அங்கே செல்வது, இங்கே செல்வது, இங்கே திதி கொடுப்பது, அங்கே திதி கொடுப்பது, இப்படி எக்ஸ்ட்ரா இல்லை ஒரு பத்து பேருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, இப்படி நம்ம எதுலையும் அதிகமாக கவனம் செலுத்தாம அவங்க இருக்கையில நம்மளால என்ன சிறப்பாக பண்ண முடியும் அது எல்லாமே செய்ய வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குழந்தைக்கும் உண்டு. இது குழந்தைக்கு மட்டுமில்ல, குழந்தையுடைய வளர்ச்சியில் அவருடைய தாய் தந்தையும் ஒரு முக்கிய பங்களிப்பாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய திசையும் சரியாக நேரானதாக செல்லும் என்பது யாராலும் மறுக்க முடியாது. இவ்வளவு கருத்துக்கள் கொண்ட நமது மொழிதான் தாய்மொழியாம் தமிழ் மொழி. இன்ற உலகத்தில் தமிழ் மொழி என்பது ஒரு சிறப்பு வாய்ந்தது. இது உலகத்தலைவர்கள் நிறைய பேர் நல்லா சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரு தாய் தந்தையரை பற்றி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உயிர்மெய் எழுத்துக்களை வச்சு, உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்களை வச்சு இந்த தாய் தந்தையரை பற்றி இவ்வளவு விளக்கமாக கூறினேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.